யாமறிந்த குடும்ப நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது மாலை அமாவாசை. ஒரு வருஷத்துக்கு வந்து பன்னெண்டு அமாவாசை வருதுன்னா அந்த பன்னெண்டு அமாவாசையில் மூணு அமாவாசை வந்து சிறந்த அமாவாசை. தை அமாவாசை, ஆடி அமாவாசை, புரட்டாசி மாலை அமாவாசை. இந்த வருஷத்தில் பன்னெண்டு அமாவாசையில் மாதம் மாதம் வர அமாவாசைக்கு தர்ப்பணம் கொடுக்க முடியாதவங்க இந்த மூணு அமாவாசையில் தர்ப்பணம் கொடுத்தா நல்லது அப்படின்றாங்க. மாதம் மாதம் கொடுக்கறது ரொம்ப நல்லது தான். அது ரொம்ப டைம்லாம் எடுக்காதுங்க. மிஞ்சி போனால் ஒரு பத்து நிமிஷம் எடுக்குமா, மேக்ஸிமம் ஆஃப் அன் ஹவர். நம்ம பெட்ரோலுக்காக ஒரு அரை மணி நேரம் நம்மளால் ஒதுக்க முடியாதா? ம் மாதம் மாதம் ஒரு அம்மா அரை மணி நேரம் ஒதுக்கி ஒரு தர்ப்பணம் பண்ணிட்டு போகலாமே. இல்லை அன்றைக்கி யார் ஒரு ஐயரை கூப்பிட்டு ஒரு தானம் கூட கொடுக்கலாமே. ஒரு ஏழை பாழைகளுக்கு வந்து அன்றைக்கி அன்னதானம் பண்ணலாமே. நம்மளால் முடிஞ்ச ஒரு அன்னதானம், ஒருத்தருக்கு ஒரு சாப்பாடு வாங்கி கொடுங்க அமாவாசை அன்றைக்கி. அந்த மாதிரி விஷயம் நீங்கள் செய்யலாம். அப்படி வந்து எல்லாமே முடியல, நான் இருக்கிற இடத்துல வந்து அந்த ஃபெசிலிட்டி இல்லைன்றவங்களுக்கு வந்து ரைட் ஓகே. இந்த வாட்டி அமாவாசையில் ஒரு பெரிய விசேஷம் என்னென்னா, எப்பயுமே அமாவாசை ரெண்டு போட்டு வரும். இந்த வாட்டி நம்மளுக்கு சர்வ அமாவாசையாக வந்திருக்கு. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாந்தேதி அக்டோபர் புதன்கிழமை மாலை அமாவாசையாகும். ஒன்றாந்தேதி இரவு பத்து முப்பத்தஞ்சுக்கு ஆரம்பித்து மூணாந்தேதி அதிகாலை பன்னெண்டு முப்பத்தி நாலுக்கு முடியுது. இந்த லாங் டைம் அமாவாசை வந்து இதுதான் வந்து ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் வர ஒரு அமாவாசை, மாலை அமாவாசையில். இந்த அமாவாசை வந்து ஒரு நாள் ஃபுல்லாக இருக்கிறது, புதன்கிழமை ஒரு நாள் ஃபுல்லாக இருக்கிறதுன்றது வந்து மிகப்பெரிய விசேஷம். இந்த அமாவாசையில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மத்தியானம் ஒரு மணிக்குள்ளே தர்ப்பணம் கொடுத்து முடிச்சிடணும். குளத்தங்கரையிலையோ இல்லை ஆத்தங்கரையிலையோ இல்லை கடல் பகுதி எங்கே வந்து தண்ணீர் ஓட்டம் இருக்கோ, எங்கே குளம் இருக்கோ அங்கே வந்து இந்த அமாவாசைக்கு வந்து நீங்கள் எள்ளும் தண்ணி இறைச்சி தர்ப்பணம் பண்ணிங்கன்னா அவ்வளோ விசேஷம். தயவு செஞ்சு யாரும் தவறாமல் இந்த அமாவாசையில் வந்து அதை செஞ்சுக்கிட்டு வாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஆடி அமாவாசை முடிஞ்சோடனே வந்து மூதாதையர்கள் வந்து பித்ருலோகத்துலேருந்து கிளம்பி பூலோகத்துக்கு வர்றதா ஐதீகம். அந்த பூலோகத்துக்கு அவன் வந்து சேர்ற நாள் வந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமாவாசைக்கு முன்னாடி வர பௌர்ணமிக்கு மறுநாள் பிரதமை அன்னைக்கு பூலோகத்துக்கு வந்து சேருவாங்க. அந்த பிரதம அன்னைக்கு வந்துட்டாங்கன்னா அன்னிலேருந்து மாலை அமாவாசை இந்த பத்துலேருந்து பதினஞ்சு நாள் வந்து அவங்க இங்கே தான் இருப்பாங்க. அந்த மாலை அமாவாசை தர்ப்பணம் பண்ணி முடித்து நம்ம எல்லாம் எள்ளும் தண்ணி அரிச்சதுக்கப்புறம் தான் அவங்க இங்கேருந்து சந்தோஷமாக ஆசை இதோடு போவாங்க. அதே போல் இந்த மாலை அமாவாசை அப்படின்றப்போ வந்து நம்ம நார்மலாக அமாவாசை பண்ணும்போது தகப்பன் தாய் இல்லாதவர்கள் வந்து அவங்க பெற்றோர்களுக்கு வந்து செய்வாங்க. இந்த மாலை அமாவாசையில் வந்து நம்ம அப்பா வழியிலையோ அம்மா வழியிலையோ இறந்த அனைவர்கள் பேரையும் சொல்லி நம்ம தர்ப்பணத்தில் எள்ளு தண்ணி இறைக்கலாம். இந்த மாலை அமாவாசையில் வந்து அது செய்கிறது மா அதாவது வருஷம் வருஷம் இந்த மாலை அமாவாசையில் செய்கிறது அவ்வளோ விசேஷம்.
ஏன்னா இதனால் வந்து நம்மளுக்கு அடுத்து வர சங்கதிகளுக்கு அவங்களோட ஆசீர்வாதங்கள் கிடைக்கும். அந்த பித்ரு சாபம் இருக்காது. அவங்க வந்து அந்த பித்ரு தோஷத்தினால நம்மளுக்கு ஏற்படுற பல உபாதைகள் இருந்து விடுபடுவதற்கான ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு. அதனால் மாலை அமாவாசையை வந்து விடாமல் கடைபிடிச்சின்னுவாங்க, பித்ரு தோஷங்கள் நீங்கும். ஏன்னா முன்னோர்கள் வந்து இந்த ஆடி அமாவாசைக்கு அப்புறம் இங்கே வந்துட்டு இந்த பதினஞ்சு நாள் நம்ம இங்கே இருந்து நம்மளை பார்த்து அவங்க எல்லாம் இது பண்ணிவிட்டு திருப்பியும் புத்திரலோகத்துக்கே திரும்பி புறப்பட்டுருவாங்க. அந்த மா இது மாலை அமாவாசை முடிஞ்ச உடனே. ஸோ மாலை அமாவாசை முடிஞ்ச உடனே அவங்க இங்கேருந்து என்ன பண்ணிவிடுவாங்கன்னா, அந்த ரெண்டாம் தேதி நம்ம அந்த தர்ப்பணம் பண்ணி முடித்த உடனே அந்த எள்ளு தண்ணி அரைச்சி கொடுத்ததுன்றது வந்து ஒரு இது. அன்றைய தினம் வந்து என்னென்னா உங்களால் முடிஞ்ச ஒரு நாலு ஏழைக்கு வந்து அன்னதானம் பண்ணலாம். பசுமாட்டிற்கு வந்து அகத்திக்கீரை கொடுக்கலாம். அதே போல் வந்து பிராமணர்கள் யாருக்காவது தானம் தரணும்னா அரிசி, பருப்பு, இந்த மாதிரி வாழைக்காய் இதெல்லாம் வச்சு தானம் தருவாங்க. அந்த மாதிரி தானங்களும் தரலாம். வஸ்திர தானம் தரலாம். ஸோ இந்த மாதிரி தானங்கள் தர்றது வந்து நம்ம மூதாதையருக்கே வந்து தந்ததாக ஒரு ஐதீகம் இருக்குது. அவங்க அந்த பித்ருலோகம் போகும்போது மேற்கொண்டும் இதுவாவாங்க, சந்தோஷப்படுவாங்க. அதனால் என்ன ஆகும், தர்ப்பணம் கொடுப்பது மூலமாக ஆத்ம சக்தி கிடைக்கும். இந்த மாதிரி தானம் கொடுப்பது மூலமாக நம்ம சங்கதிக்கு நன்மைகள் நடக்கும். ஸோ அன்றைக்கி வந்து இன்னொரு ஒரு விஷயம் என்னென்னா, சந்திரன் மகிழக்கூடிய நாள் வந்து அமாவாசை. ஸோ அந்த சந்திரன் மகிழ்கிறதுனால என்ன ஆகும்னா, முன்னோர்கள் தர்ப்பணம் செய்யும்போது அந்த சந்திர பகவானும் சேர்ந்து நம்மளுக்கு ஆசீர்வாதம் பண்ணுவார். அவர் ஆசீர்வாதம் பண்ணுறதுனால என்ன ஆகும்னா, நம்ம வந்து வம்ச விருத்தியாகவும், வம்ச விருத்தி இல்லாமல் பல பேர் கஷ்டப்படுறாங்க. அந்த வம்ச விருத்தி, அதாவது குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள், அந்த குழந்தை பாக்கியம் கிடைக்கும். நம்ம முன்னோர்களுக்கு வந்து இந்த மாதிரி நம்ம தர்ப்பணம் பண்ணி பண்ணும்போது சகல சௌபாகியமும் கிடைக்கும், எல்லா விதமான நன்மைகளும் நடக்கும். நம்ம வீட்டில் இருக்கிற நெகட்டிவ் வைப்ஸ் போயிட்டு பாசிட்டிவ் வைப்ஸ் வரும். நம்ம ஊந்து ஊந்து என்னதான் சாமி கும்பிட்டாலும் நம்ம முன்னோர்களுக்கு நம்ம செய்ய வேண்டிய அந்த பித்ரு காரியமான தர்ப்பணங்கள் செய்யலை அப்படின்னா நம்மளுக்கு அந்த கடவுளோட சப்போர்ட் பெரிய லெவலில் இருக்காது. அது ஓப்பனாக சொல்லிடுறேன். ஏன்னா ஃபஸ்ட்டு நம்மளோட கடவுள் வந்து நம்மளோட முன்னோர்கள் தான். தாய், தந்தை, தாத்தா, பாட்டி, எந்த பக்கம் தாத்தா பாட்டியாக இருந்தாலும் சரி நம்ம முன்னோர்கள் தான். அவங்களோட ஆசீர்வாதம் வேணும்னா நம்ம கண்டிப்பாக இந்த மாலை அமாவாசைக்கு தர்ப்பணம் பண்ணி நம்ம அவங்களோட ஆசைகள் பெறணும். நம்ம வம்சியும் வம்சமும் வந்து விருத்தியாகும். நம்ம வாழி வாழியாக வந்து நம்மளுக்கு அவங்களோட பிளஸ்ஸிங்ஸ் இருந்துனே இருக்கும். அதே போல் இந்த வாட்டி வந்து இந்த புதன்கிழமையில் வந்து அமாவாசை வர்றதுனால பித்ருக்கள் வந்து மிகவும் பிடித்த எள்ளும் தண்ணீரும் இறைப்ப இறைப்பதாகும். இது எளிமையான தர்ப்பணம் கொடுக்கும் முறையாகும். தர்ப்பணம் கொடுக்க கொடுக்க அன்றைய தினம் காலை ஆறு மணியிலிருந்து ஒரு மணி வரை தர்ப்பணம் கொடுத்து கொள்ளலாம். இந்த ராகுகால யமகண்டம் அதை வந்து நீங்கள் தர்ப்பணம் கொடுக்குற இடத்துல கேட்டு நீங்கள் பார்த்து பண்ணிக்கலாம். இது வந்து நீங்கள் கொடுக்கணுன்னா கோவிலில் கொடுக்காதீங்க. புனித நீர்க்கரை, அதாவது கோவில் குளம் இல்லை பீச் இல்லை ஓடுற ரிவர், இந்த மாதிரி இடத்துல உட்காந்து தர்ப்பணம் கொடுக்கறது ரொம்ப நல்லது. அன்றைய தினம் வந்து தயவு செஞ்சு கோலம் போடாதீர்கள். அமாவாசைக்கு வீட்டில் வாசலில் போய் வந்து நம்ம வந்து பெருக்கி இது பண்ணி கோலம் போடாதீர்கள். ஏன்னா அன்றைக்கி வந்து நம்ம வீட்டில் வாசம் செய்கிறது வந்து பித்ருக்களே. அந்த பித்ருக்கள் இருக்கிற நேரத்தில் நம்ம இதை செய்யக்கூடாது. இதில் வந்து உங்களுக்கு ஆல்ரெடி சொன்னதாக ஏழைகளுக்கு உணவு அருந்தணும், தண்ணீர் தானம் பண்ணலாம், வஸ்திர தானம் பண்ணலாம், பசுமாட்டிற்கு வந்து அகத்திக்கீரை கொடுக்கலாம். இந்த மாதிரி பல உங்களுக்கு என்ன தானம் முடியுமோ, சில பேருக்கு காலணி தானம் கொடுக்கலாம், படுக்க பாய் இல்லை, இது இல்லை, யாருக்கு எது இல்லையோ ஏழைகளுக்கு அவங்களுக்கு வந்து அந்த மாதிரி தானத்தை வந்து நீங்கள் கொடுத்து கொடுக்கறது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்கள் மூதாதையரோட பிளஸ்ஸிங்ஸ் வந்து கிடைக்கும். முன்னோர்களோட, இறந்த உங்களோட முன்னோர்களோட பிளஸ்ஸிங்ஸ் கிடைக்கும். ஸோ அந்த பிளஸ்ஸிங்ஸ் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்கள் வம்சத்தை வாழடி வழியாக வாழ வைக்கும். அதே போல் அன்றைக்கி நீங்கள் என்ன பண்ணணும்னா காலையில் இதெல்லாம் முடித்தோடனே ஈவினிங் நேரத்தில் கோயிலுக்கு போயிட்டு ரெண்டு அகலில் நெய் தீபம் சிவபெருமானுக்கு ஏற்றி வச்சுட்டு வாங்க. கண்டிப்பாக கடவுளோட சப்போர்ட் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். எடுத்த காரியம் வந்து வெற்றியாகும், தடைகள் அகலும், வாழ்வில் முன்னேற்றம் கிடைக்கும். நம்முடைய மூதாதையர்களின் அருள் ஆசை நமக்கு காக்கும். கவசமாகவும் அவர்களின் ஆசீர்வாதம் இருந்தாலே எத்தகைய தடைகளையும் தாண்டி வெற்றி அடையலாம். நம் குடும்பத்தில் வாழ்ந்து மறைந்த முன்னோர்களையே பித்ருக்கள் என்கிறோம். அவர்கள் ஆத்ம சாந்தி அடையாமல் இருப்பதையே பித்ருதோஷம் ஆகும். பித்ருக்களின் சாபம் என்பதும் கடவுள் நம்மளுக்கு அளிக்கும் வரங்களை கூட தடுத்து நிறுத்தக்கூட கூறப்படுகிறது. ஸோ அதனால தான் இந்த தர்ப்பணம் இந்த மாதிரி விஷயத்தை நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு குழந்தை பிறப்பு தள்ளி போ செல்வது, தீராத நோய், திருமண தடை, காரிய தடை போன்றவற்றிற்கு பித்ருதோஷம் ஒரு காரணமாக சொல்லப்படுகிறது. ஸோ இந்த பித்ருதோஷத்திற்கு காரணம் என்னால் அன்றைய தினம் இதெல்லாம் நீங்கள் செஞ்சிட்டிங்கன்னா இந்த எந்த ஒரு தடையும் இருக்காது. அவங்களோட ஆசீர்வாதத்தோட கல்லோட கடவுளோட ஆசீர்வாதமும் சேர்ந்து கிடச்சி நம்ம வாழ்க்கையில் அடுத்த லெவலுக்கு போயிட்டு அவங்களோட ஆசையினால் அவங்க ஒரு கவசமாக நம்மளுக்கு இருந்து நம்மளை மேலும் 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 வழி நடத்தி நம்மளோட வாழ்க்கைக்கான இலக்குக்கு அவங்களே சப்போர்ட்டாக இருந்து அந்த கடவுள்கிட்ட நம்மளுக்காக அவங்களே போராடி நம்மளோட வ இது இது பண்ணுவாங்க. ஸோ நம்பிக்கையுடன் செய்து கொண்டு வாருங்கள். தயவு செஞ்சு அமாவாசை தர்ப்பணத்தை விட்டுறாதீங்க. அதே போல் மாலை வேளையில் கோயிலுக்கு போய் நெய் தீபம் போடுறதை மறந்துடாதீங்க. சென்று கொண்டு வாருங்கள். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு நற்பதிவில் சந்திப்போம்.